மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of nine and twelve, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கு, ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கு. பெருசாக ஏழரை நாட்டு சனி நம்ம என்னென்னலாம் மேஷராசி அன்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கடமை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அதை தெளிவாக கொடுப்பாரு.
ஒன்றும் செய்யலையே.
அதில் எந்த விதமான சந்தேகமும் நாங்கள் என்னவோ நல்லா தாங்க பேச போகிறோம்.
வேண்டாம் உங்களுக்கு.
அவங்க நம்ம சாதாரணமாக பேசினா கூட அதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சி அதுக்கு சண்டை போட வராங்க. இல்லை நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கல அவங்க சண்டை போட வராங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த குரு அஸ்தங்க பலன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, குரு எப்போ அஸ்தங்கமாக போகிறாரு அப்படின்னா ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து, அதாவது ஜூன் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக நாலு பன்னெண்டுக்கு அஸ்தங்கமாக ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பதிவு நிதானமாக தான் வரும். அதே மாதிரி ஜூலை ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஏறக்குறைய முப்பது நாட்கள், ஒரு மாதம் அவர் அஸ்தங்கமாகிறாரு. இந்த அஸ்தங்கமாகிற குருவினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா lord of nine and twelve, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த குரு பயிற்சியில வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவத்துல வந்து உட்கார்ந்தாரு. அதாவது தைரிய குருவா உங்களுக்கு வந்து உட்கார்ந்தார். அப்படி தைரிய குருவா உட்கார்ந்தவர் மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நற்பலன்களை கொடுக்கறதுக்கு ரெடியா இருந்தாரு. அதாவது பொதுவாகவே மேஷத்துக்கு தன்னம்பிக்கை, தைரியம், ஆளுமை இதெல்லாமே ஜாஸ்தி. பியாண்ட் that குரு பகவான் தைரிய குருவா இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் வந்து பாருங்க எரியிற விளக்குல என்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட குரு பகவான் அவரோட பார்வை கலத்திரஸ்தானத்துல இருந்துச்சு. கலத்திரஸ்தானத்துல இருக்கிற பார்வை வந்து பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான அந்யோன்யம், ஒரு பரஸ்பர உறவு முறை அதெல்லாத்தையும் ஏற்படுத்துறதுக்கு தயாரா இருக்காரு. அதுக்கும் மேல இப்ப மேஷராசி அன்பர்கள் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல வேலை செய்றீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறோங்க, எனக்கும் எங்க பார்ட்னர்ஸ்க்கும் பெருசா வந்து பாத்தீங்கன்னா புரிதல் அப்படின்றது இல்லை. அதுக்கும் மேல சனி இப்ப ஏழரை நாட்டு சனியா வந்திருக்கிறதுனால ஏதோ லைட்டா காம்ப்ளிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுற மாதிரி இருக்குங்க, அங்கங்க லைட்டா புகையிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றவங்க கவலையே பட வேண்டாம். இந்த ஏழாம் பாவத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால உங்களோட லைஃப் பார்ட்னர் மட்டும் இல்லைங்க, உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு உறவு முறை, ஒரு பரஸ்பர புரிதல் இதெல்லாமே இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவர் தைரிய குருவா இருந்து பாகிஸ்தானத்தை பார்க்குறார். மேஷம் ஏழரை நாட்டு சனிலையும் நம்மளுக்கு வந்து பாருங்க தொட்டதெல்லாம் தொடங்குற மாதிரி இருக்கு. எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கு, ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது இருக்கு. பெருசாக ஏழரை நாட்டு சனி நம்மள ஒன்றும் செய்யலையே அப்படின்னு நினைக்கிற மாதிரி குரு பகவானோட பார்வை ஒன்பதாம் பாவத்தில் நம்மளுக்கு நிறைய நல் நல்ல ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே குருவோட பார்வை லாபஸ்தானத்தில். மேஷராசி அன்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான மேன்மை, முன்னேற்றம், லாபம் இதெல்லாமே வரும். இதெல்லாம் வந்து பாருங்க இந்த குரு பெயர்ச்சி பலன்கள்ல நாங்க வந்து இப்ப என்னோட பதிவுகளை பார்க்குறவங்களுக்கே தெரியும், நானே வந்து இதை சொல்லியிருக்கேன். சரிங்க, அப்படி இருக்கும்போது இந்த குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்களே, அது என்னங்க குரு அஸ்தங்கம் அப்படின்னா, அதாவது இப்படியெல்லாம் நல்லது செய்யக்கூடிய குரு பகவான் இந்த ஒரு மாசம் செய்யாம போயிடுவாரா அப்படின்ற மாதிரி நிறைய அன்பர்கள் வந்து பாருங்க ஜோதிடம் பார்க்க வரும்போது கேட்குறீங்க. அப்ப இது புரிதலுக்காக தான் இந்த பதிவாவே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த அஸ்தங்கம் அப்படின்னும் போது இது ஒரு பெருசா ஒன்றும் நம்ம யோசிக்கிற மாதிரி இல்லைங்க. செய்யக்கூடிய நற்பலன்களை அவர் மாத்தி கெடுபலன்களாக தான் செய்ய மாட்டாரு. அதாவது உங்களுக்கு நல்ல தெளிவா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வந்து பாருங்க அவர் நூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு அப்படின்னும் போது இந்த ஒரு மாத காலகட்டத்துல ஒரு ஐம்பது ரூபாய் தான் கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறங்க குரு பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா அவரு ஒரு ஒரு வருஷம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க போறார் இல்லைங்களா? அப்ப அந்த ஒரு வருஷத்துல இந்த ஒரு மாசத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாலிடா நிறைய நற்பலன்கள் என்னென்னலாம் மேஷராசி அன்பர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற கடமை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கோ அதை தெளிவாக கொடுப்பாரு. அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு, புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த குரு அஸ்தங்கத்துக்குன்னு ஏதாவது நாங்க புதுசா ஏதாவது செய்யணுமா அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. பொதுவாகவே மேஷராசி அன்பர்களுக்கு கோவம் சட்டுன்னு வரும், பட்டுன்னு கோவப்படுவாங்க, டக்குன்னு டென்ஷன் ஆவாங்க. ஆஹ் அதுக்கும் மேல பொதுவாகவே மேஷம் அப்படின்னா ஆளுமை அப்படின்றது உண்டு, நடிக்க தெரியாது, ஆஹ் யார் காலையும் விழ தெரியாது, எதுவாக இருந்தாலும் டைரக்டாக பேசக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஸோ இதெல்லாம் சூப்பர் டூப்பர் குட் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொன்னாலும் நம்ம வந்து பாருங்க ஒரு சுமூகமான உறவு முறை அப்படின்றத எல்லாருக்கிட்டையும் வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சில நேரங்களில் சில மனிதர்கள். இதுதான் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நேரமுமே நல்லவங்களா இருப்பாங்களா? இல்லை, அவங்கவுங்களுக்கும் மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், அவங்கவுங்களோட ஒரு கேரக்டர்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். அப்போ நம்ம இதுதான் வாழ்க்கை அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா யார்கிட்டயும் கோவப்பட மாட்டோம். அதுக்கும் மேலே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உலகமே ஒரு நாடக மேடை, அதில் நீயும் நடிகன் நானும் நடிகை, ஒரு நேரத்தில் அல்லது ஒரு நேரத்தில் நடித்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, நடிக்க ட்ரை பண்ணுங்க. அப்படின்னா சனி பகவானோட ஏழரை நாட்டு சனியும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஏழரை வருஷத்தையும் நம்ம ஸ்மூத்தாக வந்து ஓவர் கம் பண்ணிடலாம். பியாண்ட் that அதுக்கும் மேலே இல்லைங்க, எங்களால் நடிக்கலாம் முடியாது. பொதுவாக வந்து பாருங்க, மேஷத்துக்கு, சிம்மத்துக்கு, விருச்சிகத்துக்கு, துலாமுக்கெல்லாம் நடிக்க தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். நம்ம சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா அதீதமாக உழைக்கணும். இந்த குரு அஸ்தங் ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க. அவர் கொஞ்சம் வீக் ஆகுறாரு, அவர் கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆகுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். குரு பகவான் உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்ய தான் போறாரு. இப்போ அவர் கொஞ்சம் எக்ஸாஸ்ட் ஆகி அவரோட பலன்களை கம்மியாக செய்வார். அதுவும் ஒரு மாத காலகட்டம் தான். அதுக்கப்புறம் அவர் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாசன் அப் ஆகி நிறைய நற்பலன்களை கொடுப்பார். அதில் சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு அப்படி தான் ஆரம்பித்தேன், எங்கெங்கேயோ போயிட்டேன். ஓகே, ஆக்சுவலி என்ன அப்படின்னா நம்ம வந்து பாருங்க, இந்த குரு அஸ்தங்கம் போது நம்ம பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அண்டை வீடார்கள் கூட, அதாவது நெய்பர்ஸ் கூட, எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, ரெண்டு தெரு தள்ளி இருக்க வீடு, யாராக இருந்தாலும் யார்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சுமூகமான ரிலேஷன்ஷிப் அப்படின்றது வச்சுக்கணும். நாங்கள் என்னவோ நல்லா தாங்க பேச போகிறோம். அவங்க நம்ம சாதாரணமாக பேசினா கூட அதுக்கு ஒரு அர்த்தம் கண்டுபிடிச்சி அதுக்கு சண்டை போட வராங்க. இல்லை நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கல, அவங்க சண்டை போட வராங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்து வருத்தப்படுறாங்க. அது இருக்க தான் செய்யும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வாழ்ந்தாலும் பொறுக்காது, தாழ்ந்தாலும் பொறுக்காது அப்படிம்பாங்க. நம்ம ரொம்ப வந்து ஹாப்பியாக இருக்கோம், வசதியாக வாழறோம் அப்படின்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அதனால வசதியாக வாழறாங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வசதியாக வாழ்றாங்களே வாழ்றாங்களே வாழ்றாங்களேன்னு கஷ்டம்தான் படுவாங்க. ஓகே, பியாண்ட் that வந்து பாருங்க, அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ உங்களால் நல்ல உறவு முறை வைக்க முடியல அப்படின்னாலும் ஒரு சிரிப்பு, ஒரு ஸ்மைல், ஹாய் பை அதோட வச்சுக்கோங்க. இது நிறைய நல்லது செய்யும். அதுக்கும் மேலே இது வந்து இந்த ஒரு மாச காலகட்டம் தான். அதுக்கப்புறம் என்னங்க எல்லாரு கூடயும் முடி பிடிச்சி சண்டை போடலாமா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. ஆக்சுவலி என்னன்னா இந்த ஒரு மாதம் நீங்கள் அப்படி பழகிடுங்க, அதுக்கப்புறம் அப்படியே பழகிட்டோம் நம்மளுக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கதை தான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த உறவுகள்ன்றது அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, மாமா, இப்படி எந்த உறவாக இருந்தாலும் முக்கியமாக மாமியார், மாமனார், இவங்க கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுமூகமான உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணுங்க. காரணம் என்ன அப்படின்னா பொதுவாகவே குரு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை இணைச்சே வைக்கக்கூடிய ஒரு கிரகங்க. அவனுக்கு குடும்பத்தோட பெருசாக கான்ஃப்ளிக்ட் இருக்கு, குடும்பத்தோடு நான் பெருசாக ஒத்து வர மாட்டேன் அப்படின்னா அவனுக்கு பிடிக்காது. புரியுதுங்களா? சனி எப்படி நீதிமானோ அந்த மாதிரி குரு எப்பயுமே குடும்பத்தை இணைச்சே வைக்கிற க கிரகம் அப்படின்னு சொல்லலாம். ஜென்யூனிட்டி அப்படின்றது உண்டு. சனி அளவுக்கு எக்ஸ்ட்ராடினரி ஜென்யூனிட்டியை மெயின்டைன் பண்ணணும், இல்லைன்னா போட்டு தள்ளிடுவான் அப்படின்லாம் கிடையாது. பட் பியாண்ட் that குடும்பத்தில் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்போ நிறைய பேர் வந்து பாருங்க, ஏழரை நாட்டு சனியாக இருக்கே, இது ஏதாவது காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்துமா? அப்படி கிடையாதுங்க. பொதுவாக ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் வயதை பொறுத்து, ரொம்ப இளம் வயசு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா விரைய சனியாக இருக்கும். நம்மளுக்கு அப்போ ஒரு சில கஷ்டங்கள் வரும், ஆனால் அதில் பெரிய படிப்பினை அப்படின்றது வரும். அந்த ஒரு சில கஷ்டங்களையும் நம்ம சின்சியராக, ஹானஸ்டாக, டெடிக்கேட்டடாக இருக்கோம் அப்படின்னா ஓவர் கம் பண்ணிடலாம். இந்த சின்சியாரிட்டி, ஹானஸ்டி, டெடிக்கேஷன் இது எல்லாமே மேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களோட நேச்சுரல் கேரக்டர் என்னவோ அது கூடவே நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள், புதுசாக எதையும் கற்றுக்க வேண்டாம்.
இது வந்து பாருங்க, மத்தியம வயசுக்காரங்க அப்படின்னா பொங்கு சனி பெரிய காம்ப்ளிகேஷன் கிடையாது. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வயோதிகம் இப்போ வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் ஒரு செவன்ட்டி ப்ளஸ் கிட்ட வருது அப்படின்னா ஹெல்த்ல கான்ஷியஸ்னஸ் வேணும். அதுக்கும் மேலே இந்த ஒரு வருஷம் சாலிடாக உங்களை குரு காப்பாற்றுவார். இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஆக்ஷன் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், அவ்வளோதானே தவிர அவர் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போறாரு, நல்லது தான் செய்ய போறாரு, நல்லது தான் செய்ய போறாரு. அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். சரிங்க, இருந்தாலும் இப்போ நாங்கள் ஏதாவது வழிபாடு செய்யலாமா அப்படின்னா இந்த ஒரு மாதம் பர்டிகுலர்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துர்கையை வழிபாடு பண்ணலாங்க. துர்கையை வழிபாடு பண்ணுறது அப்படின்றது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வழிபாடு பண்ணுங்க. இல்லைங்க செவ்வாய்க்கிழமை எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு எப்போ தே எப்போ முடியுதோ அப்போ வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக நாலரை டு ஆறில் துர்கைக்கு எலுமிச்சம்பழம் தான் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இல்லைங்க. பக்கத்தில் வந்து துர்கை, நம்ம எந்த சின்ன பிள்ளையார் கோயில்னா கூட துர்கை சன்னதி இருக்குது, இல்லை துர்கை கோயிலே இருந்தாலும் சரி, இல்லை எங்களுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே துர்கையினோட ஃபோட்டோ வச்சு ஒரு நெய் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. நாங்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் துர்கையினோட நூற்றி எட்டு போற்றி சொல்லலாம், இல்லைன்னா துர்கை காயத்ரி சொல்லலாம். இதை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறீங்க அப்படின் போது நிறைய நற்பலன்கள். குரு வீக்காக போகும்போது சனி வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ண ஆரம்பிப்பார். ஆனால் சனினோட டாமினேஷன், சனி பெருசாக தலை தூக்கி உங்களை வதைக்காம உங்களை வந்து பார்த்தீங்கன்னா துர்கை காப்பாற்றுவாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆக மேஷராசி அன்பர்கள், நீங்கள் நடிக்க கொஞ்சமான கற்றுக்கோங்க. முடியல அப்படின்னா பெருசாக யார்கிட்டையும் சண்டை அப்படின்றது வேண்டாம். இப்போ இந்த குரு அஸ்தங்கம் பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லி இருக்கிறது பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இல்லைங்க, நீங்கள் சில ராசிகளுக்கு நிறைய நல்லது நடக்கும், நீங்கள் சில ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நல்லது நடக்காது. குரு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரி பல பதிவுகள் பல ராசிகளுக்கு பல விதமான விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். என்னங்க பண்ணலாம் அப்படின்னா கவலைப்படணுன்ற அவசியமே கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா கோச்சார பலன் நாற்பது சதவீதம் தான், உங்களோட சுய ஜாதகம் தான் அறுபது சதவீதம். அப்போ அந்த சுய ஜாதகத்தை டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.